Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செல்லம்பட்டி ஒன்றியத்தை சார்ந்தது ஆரியப்பட்டி கிராமம். இக்கிராமத்தில் உள்ள காலனி பகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த காலனி பகுதியில் சாக்கடை வசதி, தண்ணீர் வசதி, எரிமேடை மயானம், பொதுச்சாவடி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி இப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை மனு கொடுத்தும் செய்து தரப்படவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் பலனில்லை. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்து ஆரியப்பட்டி கிராமம் முழுவதும் போஸ்டர் அடித்து ஒட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தேர்தல் புறக்கணிப்பு என ஆரியப்பட்டி காலனி பகுதி மக்கள் அறிவித்துள்ள நிலையில் இதுவரை எந்த அரசியல் கட்சியினரும் இப்பகுதியில் ஓட்டு கேட்டு செல்லவில்லை. இதுவரை அதிகாரிகளும் மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உசிலம்பட்டியிலிருந்து ரிப்போர்ட்டர் சங்கர்நாத்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா ஆரியப்பட்டி கிராமத்தில் குடியிருக்கும் ஆதி திராவிட பொதுமக்கள் நாங்கள் பல முறை வந்து எரிமேடை கேட்டு கலெக்டருக்கு மனு கொடுத்தோம். மனு கொடுத்த போது கூட அப்போது எங்களுக்கு எந்த விதமான பதில் எரிமேடை கட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி இன்று நாளை என்று சொல்லி எங்களை ஏமாற்றி விட்டு தட்டி கழிக்கிறார்கள் அதிகாரிகள்லாம். நாங்கள் பிடிஓ இடம் போய் கேட்டதுக்கு நீ ஐயா இந்த மாதிரி எங்கள் ஊருக்கு எரிமேடை இல்லை என்று சொன்னதுக்காக அவர் போ போய் நீ எங்கேயும் பசு மறிப்ப என்ன செய்வ அப்படின்னு சொல்லி முறையற்ற பதில் கூறி எங்களை வந்து பேசினார். அப்போ நாங்கள் மீண்டும் வந்து ஊராட்சி மன்ற தலைவரை வந்து கிராம அதிகார கிராம சபை கூட்டத்தில் வந்து நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு பண்டு வந்தால் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்படி காலதாமதப்படுத்தி கொண்டு இருக்கிறாரு. மீண்டு கேட்க போனால் நீ எங்கேயும் போய் பசை மாதிரி என்னம் செய்ய அப்படின்றாங்க. ஆனால் இந்த ஓட்டு கட்சிக்காரர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வருஷம் ஓட்டு கேட்டு வராங்க. அந்த ஓட்டு கேட்டு வரும்போதெல்லாம் எங்கள் ஊரில் வந்து சாக்கடை வசதி எந்த விதமான இதுவுமே இல்லை. அவங்க ஓட்டுக்கு மட்டும்தான் வர்றாங்களே தவிர மற்ற மக்களுடைய குறையை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி முன் வர்றதுக்கு யாருமே இல்லை. அந்த மக்களை ஏமாற்றி எப்படி ஓட்டு வாங்கணும், ஆட்சியை பிடிக்கணும், நாற்காலி பதவிக்கு போகணுன்றது தான் அவங்களுடைய திட்டமே தவிர பாமர மக்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவை செய்யணும், மக்களுக்காக பாடுபடணும் அப்படின்ற அதிகாரிகள் எந்த அதிகாரியுமே கிடையாது. ஆனால் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோன்னா ஐநூறுரூவா கொடுத்தோன்னா மக்களை ஏமாத்துறாங்க. இதான் அரசியல்வாதியுடைய திட்டம். மக்கள் வந்து ஒரு சில மக்கள் வந்து வறுமையில வாடுற மக்கள் வந்து அவங்க காசுக்காக பாடு ஆசைப்படுறாங்க. காசை கொடுத்து இந்த அதிகாரிகள்லாம் வந்து நல்ல முறையாக ஏமாத்தி பழகி இருக்கிறாங்க அரசியல்வாதிகள். ஆனால் நாங்கள் காலனி வீடு கேட்டு கடந்த இன்னைக்கு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் காலனி வீடு கேட்டு நாங்கள் போராட்டம் பண்ணோம். அப்போ பசில் ப பசுமறியல் பண்ணோம். மக்கள் அதிகார அமைப்பு வந்து எங்களுக்கு தலைமை கொடுத்துச்சு. தலைமை கொடுத்த போதோட அப்போ பசுமறியல் பண்ணி ஆரியப்பட்டி விளக்கில் பசுமறியல் பண்ணும்போது போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து எங்களை வந்து முறைகற்று பெண்களும் ஆண்களும் அடித்து எங்களை செயலில் கொண்டு போய் அடைச்சதுதான் மிச்சம், வீடு கிடைச்சது இல்லை. ஆனால் இந்த அதிகாரிகளுடைய மெத்தனை போக்கும் இந்த அரசியல்வாதிகளுடைய மெத்தனை போக்கும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் வந்து இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு வரை நாங்கள் ஓட்டு யாருக்கும் போட போவதில்லை. நாங்கள் புறக்கணிப்போம். யாரும் எங்கள் தெருவுக்குள்ள ஓட்டு கேட்டு வந்தால் நிச்சயமாக அவர்களை நாங்கள் விரட்டி அடிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும்.